கோவையில் வேண்டும் வேண்டும் மாற்றம் வேண்டும் என ஓங்கி ஒலிக்கிறது தமிழக வெற்றி கழகத்தினரின் குரல். கோவையில் தமிழக வெற்றி கழகத்தினர் திடீரென கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு மற்றும் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத தமிழக அரசை கண்டித்து தமிழக வெற்றி கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்தை தலைமையேற்று நடத்துகின்ற கோவை மாவட்ட செயலாளர் பேசுகையில், ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் கோரிக்கையாக இருக்கக்கூடிய சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, தேர்தல் வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றும் திமுக அரசை கண்டித்து கோவை மாநகர தமிழக வெற்றி கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடத்தி கொண்டிருக்கிறோம். மக்களுக்கு இலவச திட்டம் என்ற பெயரில் கொடுக்கும் திட்டங்களுக்கான ஆதாயத்தை, வருமானத்தை அரசாங்கமே மேற்கொள்ள வேண்டும். அப்படி செய்யாமல் மக்களுக்கான வரி விதிப்பை உயர்த்தி சொத்து வரி, குடிநீர் வரி, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு என்று நடுத்தர மக்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கி மக்களுக்கு இலவசத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த வகையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திமுக அரசை கண்டித்து இன்று கண்டன ஆர்ப்பாட்டமானது நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த அரசானது என்றைக்கு மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வை தளர்த்துகிறதோ அதுவரை எங்கள் போராட்டமானது தொடரும். தேர்தல் வாக்குறுதியில் குறிப்பாக மின்கட்டணத்தை மாதந்தோறும் செலுத்தலாம் என்ற ஒரு அறிவிப்பை கொடுத்திருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர்கள் வெற்றி பெற அது ஒரு முக்கிய காரணியாக இருந்தது. ஆனால் தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு அதை பற்றிய எந்த கவலையும் அவர்களுக்கு இல்லை. இதை எதிர்க்கும் வகையில் தமிழக வெற்றி கழக கோவை மாநகர மாவட்ட தலைமை சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டமானது நடத்தி கொண்டிருக்கிறோம். கழக தோழர்கள் தோழிகள் கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம் என பேசியுள்ளார் கோவை மாவட்ட தமிழக வெற்றி கழக செயலாளர்.